அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். இந்த நாட்களில் நாடு முழுவதும் வேலைநிறுத்தங்களை முன்னெடுப்பது தேசிய மக்கள் சக்தியல்ல என அக்கட்சியின் செயற்குழு உறுப்பினர் சுனில் கந்தினத்தி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் கட்சியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த வேலைநிறுத்த நடவடிக்கைக்கு ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்க தலைமை தாங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வரவு செலவு திட்டத்தில் 25,000 ரூபாவினால் சம்பளம் அதிகரிக்கப்படும் என்று கூறியது அதிபரே எனவும், 25,000 ரூபாவை ஒரு பிரிவினருக்கு வழங்கி மற்றொரு பிரிவினருக்கு வழங்காமல் விட்டதும் அவரே என்றும் கந்துன்னெத்தி கூறியுள்ளார். தொழிற்சங்கங்கள், அரசு ஊழியர்கள் தெருவில் இறங்க வேண்டும் என்பதற்காகவே அரசு இந்த திட்டத்தை உருவாக்கியதென்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியர் பயிற்சிக் கல்லூரிகளில் 2024-2025 ஆண்டுக்கான ஆசிரியர் கல்வி பாடநெறியினை தொடர்வதற்கான ஆசிரியர்களை தேர்ந்தெடுப்பதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. பயிற்றப்படாத ஆசிரியர்களுக்காக 2 வருடகால பயிற்சியினை வழங்குவதற்காக கல்வி அமைச்சு இந்த அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. குறித்த கற்கை நெறிக்கு தகமையுடைய விண்ணப்பதாரிகள் 30/8/2024 தேதிக்கு முன்னர் விண்ணப்பங்களை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள். அந்த வகையில் 25 பாடநெறிகளுக்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்பார்வை செய்வதற்காக முன்னாள் உள்ளூராட்சி பிரதிநிதிகளுக்கு வழங்கப்பட்ட நியமனங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தென்மாகாண ஆளுநர் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் வழங்கப்பட்டுள்ளதாகவும் நியமனங்களை மீண்டும் ரத்து செய்யுமாறும் மாகாண ஆளுநர்களுக்கு எழுத்து மூலம் அறிவித்து இந்த நியமனங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தவிசாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தல் ஒத்திவைக்கப்பட்ட போதிலும் தற்போது உள்ளூராட்சி தேர்தல் சட்டம் நடைமுறையில் உள்ளதால் இந்த நியமனங்கள் சட்டவிரோதமானது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் இராயாங்க அமைச்சர் டயானா கமகேவுக்கு எதிராக குற்றச்சாட்டை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வாசிப்பதற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை குடியுரிமையின்றி இலங்கையின் கடவுச்சீட்டை பெற்றதாக டயானாவுக்கு எதிரான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பான முறைப்பாடு கொழும்பு மேலதிக நீதிவான் கர்ஷன கெகுனவல முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது குற்றப்புலனாய்வு பிரிவினர் சந்தேக நபரான டயானா கமகேவுக்கு எதிரான குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் முன்வைத்தனர். இதன்படி குறித்த குற்றப்பத்திரிகையை ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி கொழும்பு பிரதான நீதிவான் முன்னிலையில் வாசிக்குமாறு மேலதிக நீதிவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு சுடவில பகுதியில் அரசமரத்தின் கிளை முறிந்து விழுந்ததன் காரணமாக குறித்த வீதியின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக நவகமுக போலீசார் தெரிவித்தனர். மரத்தின் கிளை முறிந்து விழுந்ததினால் அப்பகுதியில் உள்ள பல மின்கம்பங்கள் சேதமடைந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தினால் வேவிலை சந்தி மற்றும் சியாம்பலக்க சந்தியிலிருந்து கனரக வாகனங்கள் செல்வதை தற்காலிகமாக நிறுத்தவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். இதேவேளை அப்பகுதி மக்களும் போலீசாரும் இணைந்து கிளைகளை வெட்டி அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் உள்ள சிறுவர்களிடையே இன்ஃபுளுவன்சா வைரஸ் காய்ச்சலின் அறிகுறிகள் அதிகரித்து வருவதாக லேடி ரிட்ஜ்வே சிறுவர்களுக்கான மருத்துவமனையின் குழந்தை நல மருத்துவர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வாறான அறிகுறிகள் தொடர்ந்தால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற்றுக் கொள்ளுமாறும் மருத்துவர் பெரேரா அறிவுறுத்தினார். இன்ஃபுளுவன்சா காய்ச்சல் என்பது காய்ச்சல் வைரஸ்களால் ஏற்படும் கடுமையான சுவாச தொற்றாகும். இது உலகின் அனைத்து பகுதிகளிலும் பொதுவாக உள்ளதாகவும் பெரும்பாலான மக்கள் சிகிச்சையின்றி குணமடைகின்றார்கள் எனவும் உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி இருமல் அல்லது தும்மலின் போது காய்ச்சல் எளிதில் பரவுகின்றது. காய்ச்சல், இருமல், தொண்டைப்புண், உடல்வலி மற்றும் சோர்வு ஆகியவை இன்ஃபுளுவன்சாவின் அறிகுறிகள் என அவர் தெரிவித்துள்ளார். வீதி விபத்துக்களை குறைப்பதற்கு வேக கட்டுப்பாடு தொடர்பில் தேவையான விதிமுறைகள் அடங்கிய வர்த்தமானியை எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் வெளியிட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து ராயாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே ராயாங்க அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் 2023 2214 வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளது. அந்த வீதி விபத்துக்களில் 2321 பேர் உயிரிழந்துள்ளார்கள். இந்த ஆண்டும் கடந்த மாதம் 30ஆம் தேதி வரை 1103 விபத்துக்கள் பதிவாகியுள்ளது. அந்த விபத்துக்களால் 1184 பேர் உயிரிழந்துள்ளார்கள். எனவே இந்த நிலைமையை குறைக்க எமது அமைச்சு பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியுள்ளது. வேக கட்டுப்பாட்டுக்கு தேவையான உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு 50 மில்லியன் ரூபாவை இலங்கை போலீசாருக்கு வழங்க வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபை தீர்மானித்துள்ளது. அத்துடன் போக்குவரத்து அமைச்சின் தலையீட்டுடன் வீதி வேக கட்டுப்பாடு தொடர்பில் தேவையான விதிமுறைகள் அடங்கிய வர்த்தமானி எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் வெளியிடப்பட உள்ளது. மேலும் போக்குவரத்து அமைச்சின் தலையீட்டுடன் வீதி வேக கட்டுப்பாடுகள் தொடர்பான விதிமுறைகள் விரைவில் அமலுக்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் கோரும்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் போலீஸ் பரிசோதகர் விளக்கமறியலில் வைத்து மற்றொரு கைதியால் தாக்கப்பட்டுள்ளார். அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அறையில் இருந்த மற்றொரு கைதியால் தாக்கப்பட்ட நிலையிலேயே குறித்த போலீஸ் அதிகாரி காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கைதி கூரிய ஆயுதம் ஒன்றினால் பரிசோதகரின் முகத்தில் தாக்கி காயத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது தாக்கப்பட்ட அதிகாரி அண்மையிலேயே இலஞ்ச ஊழல் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இன்றைய தினம் முதல் அடுத்த சில நாட்களில் தென்மேற்கு பகுதிகளில் மழையுடனான வானிலை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்னோகா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் ஓரளவு பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டல திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது.
முல்லைத்தீவில் கயஸ் ரக வாகனமும் பார ஊர்தி ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மூவர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் முல்லைத்தீவு ஏனையின் வீதியில் திருமுருகண்டிக்கும் கொக்காவில் பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த ஹயஸ் ரக வாகனம் ஒன்று முன்னே சென்று கொண்டிருந்த பார ஊர்தி ஒன்றுடன் மோதி குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த நால்வரும் உடனடியாக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையில் அண்மைய சில நாட்களில் முகநூல் மூலம் கூடுதல் வருமானம் ஈட்டலாம் என்று கூறி பண மோசடியில் ஈடுபடும் நடவடிக்கையை அதிகரித்து வருவதாக தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பிரதிப்பணிப்பாளர் மேனகா பத்திரன தெரிவித்துள்ளார். தனது தனிப்பட்ட தகவல் மூலம் பணத்தை முதலீடு செய்யும் போது அந்த பணம் இரட்டிப்பாக தங்களது வங்கிக் கணக்கில் திரும்பிச் செலுத்தப்படும் என்றும் மோசடிக்காரர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அதிகளவு பணம் முதலீடு செய்யப்பட்டு 4 மடங்கு திரும்ப கிடைக்கும் என்றும் தகவல் வழங்கப்பட்டு இந்த மோசடி இடம்பெறுகின்றது. இந்த பண மோசடி நைஜீரியா போன்ற வெளிநாடுகள் ஊடாக இடம்பெறுவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இதேவேளை குறித்த மோசடி சம்பவத்தில் வர்த்தகர்கள், பொறியியலாளர்கள் போன்றவர்களை சிக்கியுள்ளதாக தெரியவந்துள்ளது. அனுராதபுரம் ருவன்வெளி மகாசேயா போலீஸ் காவலரில் கடமையாற்றிய 55 வயதுடைய போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு தன் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக உடமலுவ போலீசார் தெரிவித்தனர். உடமலுவ போலீஸ் நிலையத்துக்குட்பட்ட போலீஸ் காவலரில் கடமையாற்றிய உளங்குளம்பத்த அனுராதபுரம் என்ற பகுதியைச் சேர்ந்த போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரே இவ்வாறு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். நேற்று காலை 5 மணியளவில் குறித்த சார்ஜென்ட் அவருக்கு கடமைக்கு வழங்கப்பட்டிருந்த துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை உடமலுவ போலீசார் மேற்கொண்டுள்ளார்கள். தற்போது சிறையில் இருக்கும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர தம்மை பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு கோரி தாக்கல் செய்த மனுவை எதிர்வரும் 15ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. இந்த மனு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜ முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிணை விண்ணப்பத்திற்கு எதிராக சட்டமா அதிபர் எழுத்துமூல சமர்ப்பணங்களை முன்வைத்தார். எனவே இந்த வழக்கை ஜூலை 15ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடிவு செய்யப்பட்டது. தெமட்டகொடையில் டிபெண்டர் வாகனத்தை பயன்படுத்தி இளைஞர் ஒருவரை கடத்தி தாக்குதல் நடத்தியதுடன் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டமை உள்ளிட்ட 18 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள வழக்கிலே கிருணிகா பிரேமச்சந்திர குற்றவாளியாக காணப்பட்டார். கிருணிகா பிரேமச்சந்திர இந்த வழக்கில் 9வது குற்றவாளி ஆவார். அவர் குற்றமற்றவர் என தெரிவித்தால் அவருக்கு எதிராக குற்றவியல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி எதிர்வரும் 17ஆம் தேதிக்கு பின்னர் அறிவிக்கப்படவுள்ள நிலையில் ஜூலை இறுதிக்குள் மெகா கூட்டணியை மக்கள் மயப்படுத்துவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி திட்டமிட்டுள்ளது. அதற்கான ஏற்பாடுகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது எனவும் கூட்டணியின் தேர்தல் விஞ்ஞாபம் தொடர்பில் தற்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது எனவும் தெரிய வருகின்றது. அதேவேளை ஆளுந்தரப்பு மற்றும் இதர கட்சிகளில் இருந்து 10க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதிதாக ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியில் இணைவார்கள் எனவும் அறிய முடிகின்றது.
அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அறிவித்தல் வெளியான பின்னர் தமிழ் தேசிய கட்சிகளின் ஆதரவை பெறுவதற்காக சஜித் பிரேமதாசா நேரடி பேச்சுக்களில் ஈடுபட உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடுவானில் பறந்து கொண்டிருந்த துபாய் விமானம் ஒன்றில் இலங்கை பெண் பயணி ஒருவர் உயிரிழந்ததைத் தொடர்ந்து விமானம் அவசர அவசரமாக பாகிஸ்தானின் கராச்சி விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவத்தில் இலங்கையை சேர்ந்த 57 வயதான பலவினி என்ற பெண்ணே உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. துபாயிலிருந்து கொழும்பு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த விமானத்திலிருந்து குறித்த பெண் பயணியின் உடல்நிலை திடீரென மோசமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விமானத்தை கராச்சி விமான நிலையத்தில் தரையிறக்குவதற்காக விமானி வேண்டுகோளை விடுத்துள்ளார். விமானம் தரையிறங்கியதும் உடனடியாக பாகிஸ்தானின் சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையைச் சேர்ந்தவர்கள் மருத்துவ பரிசோதனைக்காக விமானத்திற்குள் ஏறியுள்ளார்கள். அவர்கள் சிகிச்சை அளித்த போதிலும் இலங்கை பெண் உயிரிழந்துள்ளார். அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதன் பின்னர் விமான நிலையத்தின் மருத்துவ அதிகாரி குறித்த பெண்ணுக்கு மரண சான்றிதழை வழங்கியுள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.